Chinna marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்துட்டு ஸ்கேன் ரூம்குள்ளே போயிருக்காங்க. ஆனால் இங்கிட்டு ஈஸ்வரியை பார்க்கறதுக்காக சேது வெளியே போயிட்டாரு. இதனால ஸ்கேன்ல தன்னோட குழந்தைய பார்க்க முடியல சேதுவால. டாக்டர் வந்து தமிழை செக் பண்ணிட்டு எதுவுமே சொல்லாம அங்கிருந்து போயிடுறாங்க. வெளியே உட்காந்துருக்காங்க. தமிழுக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு. ஐயோ என்ன பண்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வேகமா டாக்டரை வந்து சேதுவை கூப்பிட சொல்றாங்க. நர்ஸும் போய் சேதுவை கூட்டிட்டு வந்துடுறாங்க. என்ன டாக்டர் அப்படின்னு கேட்கும்போது, உங்க மனைவியோட குழந்தை ரொம்ப ஆரோக்கியமா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னதும் சேது கேட்குறாரு, என்ன டாக்டர் சொல்றீங்க, ஸ்கேன்ல என் குழந்தைய நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு கேட்குறாரு. ஓயாம அடிக்கடி பண்ணக்கூடாது, நாங்க ரிப்போர்ட்டு தரோம், நீங்க அதில் பார்த்துக்கங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. சரி டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு சேது மோகனா எல்லாரும் வெளியே வர்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் வந்துட்டு சரி டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, என்ன டாக்டர் நான் உண்மையிலே கர்ப்பமா இருக்கேனா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம்மா நீ மூணு மாசம் கர்ப்பமா இருக்க அப்படின்னு டாக்டரும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மோகனாவுக்கும் தமிழுக்கும் ரொம்பவே சந்தோஷமாயிருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. வீட்டுக்கு போயிட்டு சேது வந்து அந்த ரிப்போர்ட்டை பார்க்குறாரு. தன்னோட குழந்தைய அதில் ரொம்ப சந்தோஷமா ஆசையாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதை வந்துட்டு ராஜாங்கத்திட்டையும் காட்டுறாரு. அப்பா பாருங்கப்பா, என் குழந்தைய பாருங்கப்பா, என் மகளை பாருங்க, எங்கள் அம்மாவை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்துட்டு ஆசையாக ராஜாங்கத்துக்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்காரு. தமிழுக்கும் ரொம்பவே சந்தோஷம். நம்ம ஒரு வழியா நம்ம பொய் சொல்லலை, நம்ம எப்படியாவது இந்த உண்மையை நம்ம அவங்க கிட்ட சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் உண்மையை சொல்றதுக்காக வாய் எடுக்கிறாங்க. ஆனா அந்த நேரம் பார்த்து இங்கிட்டு வந்து இந்த சாவித்திரியும் தாமரையும் வாசல்ல நின்று கத்துதுக. அண்ணே வெளியே வானே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் கத்திக்கிட்டு இருக்குங்க. வேகமா ராஜாங்க வெளியே போறாரு. எதுக்குடி நீங்க எப்பெல்லாம் வந்தீங்க, உங்களுக்கு நல்ல மரியாதை இல்லை, முத இந்த இடத்த விட்டு கிளம்புங்க அப்படின்னு ராஜாங்க சத்தம் போடுறாரு. அண்ணே என்னென்ன நினைச்சுக்கிட்டு இருக்க, என் மகளோட வாழ்க்கையை சீரழிச்சுட்டு குடும்பத்தோட ரொம்ப கொண்டாட்டமா இருக்கீங்க போல, ஓ மருமக மாசமா இருக்கான்ற பகுமானமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என் மக கழுத்துல சேது தாலி கட்டல அப்படின்னா ஊர் முழுக்க உன் மானம் சந்து சிரிக்க வைப்பேன், உன் அமைச்சர் பதவியை இல்லாம ஆக்கிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி வந்து வாசல்ல நின்று கத்திக்கிட்டு இருக்கு. உன்னால என்ன முடியுமோ பாரு, அங்கிட்ட இருந்து முத கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. என்னை அவ்வளோ இலக்காரமாவா நினைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கையில இருக்க விஷ பாட்டில் எடுத்து காட்டுறாங்க. இங்க பாருனே, இப்ப மட்டும் உன் மையன் என் மக கழுத்துல தாலி கட்டலை அப்படின்னா நான் இந்த மருந்தை குடிச்சு செத்து போயிருவேன், என் சாவுக்கு காரணம் நீயும் உன் மகனும் அப்படின்னு எழுதி வச்சுட்டு செத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லவும், ராஜாங்கம் என்ன பிளாக்மெயில் பண்ணிக்கிட்டு இருக்கியா, எங்களெல்லாம் மிரட்டி பாக்குறியா அப்படின்னு ராஜாங்கம் கேட்குறாரு. வேகமா தமிழ் சொல்றாங்க, நிப்பாட்டுங்க, என் புருஷன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க இப்படி நாடகம்லாம் போட்டு எங்களெல்லாம் ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா, இதுல ஏதோ சூழ்ச்சி பண்ணிருக்கீங்க நீங்க, அந்த சூழ்ச்சியை நான் வெளிக்கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சாவித்திரி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே சாவித்திரி, வாடி வா, நீ தாண்டி எல்லாத்துக்கும் காரணம், எங்க அண்ணன் அன்னைக்கே தாலி கட்ட வச்சிருக்கோம், ஏதோ உங்க அப்பா நான் ஆத்தாலும் ஏதோ சதி பண்ணி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிட்டீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கத்துது. நாங்க ஒன்றும் சதி பண்ணல, நீங்க பண்ண கேவலமான வேலையை தானே நாங்கள் நிரூபிச்சு காட்டினோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ் சொல்றாங்க, இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்துல நான் இதுல என் புருஷனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. தமிழ் வந்து சேதுக்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு என்ன நடந்துச்சு மாமா அப்படின்னு கேட்கும்போது சேது எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு சொல்றாரு, இந்த மாதிரி அந்த கேக்கை வந்து லேப்ல டெஸ்ட் பண்ண கொடுத்தேமா, அதுல மயக்க மருந்து கலக்கலன்னு வேற சொல்லியிருக்கான், ஆனா எனக்கு அவன் மேல ஏதோ சந்தேகம் இருக்கு அப்படின்னு கருப்பு சொல்றாரு. சரிங்கண்ணே, நீங்க இவரை கூட்டிட்டு அந்த லேப்ல போய் திரும்பவும் விசாரிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து கருப்பையும் சேதுவையும் அனுப்பி வைக்கிறாங்க. அங்க கருப்பும் சேதுவும் போயிட்டு விசாரிக்க போறாங்க. அந்த நேரம் பார்த்தா அந்த முக்கியமான ஆள் இல்ல, கூட இருந்த பையன் தான் இருக்கான். அவங்கிட்ட போய் கேட்குறாரு கருப்பு, டேய் அன்னைக்கு ஒரு ரிப்போர்ட்டு கேட்க டெஸ்ட் பண்ண கொடுத்தல்லடா, அந்த ரிப்போர்ட் இன்னும் வீடு வந்து சேரல அப்படின்னு கருப்பு தெரியாத மாதிரி கேட்குறாரு. உடனே அந்த பையன் சொல்றான், அன்னைக்கே வந்துருச்சுலனே, அதுல மயக்க மருந்து கலந்துருக்கு அப்படின்னு ரிப்போர்ட் வந்து அவர் கொண்டு வந்து கொடுத்தார்ல அப்படின்னு சொன்னதும் கருப்புக்கும் சேதுவுக்கும் அதிர்ச்சி ஆகிருது. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.